அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். அவர் இன்று முதல் நவம்பர் 4ஆம் தேதி வரை மிக வலுவாக வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. வக்ரசனியின் ருத்ர தாண்டவத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகமும் தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது அலட்சியம் இல்லாமல் அவசியம் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிச்சயம் நவம்பர் 4 வரை மிக வலுவான சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோக பலன்கள் உண்டு என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக ஜென்மம், அஷ்டமம், கண்டம் போன்ற இடங்கள்ல அதிக பாதிப்பையும் அர்த்தாஷ்டக சனியிலும் சில பாதிப்புகளை ஏற்படுத்துவாருங்க. அர்த்தாஷ்டக சனியாக சுகஸ்தானத்தில் தற்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்டவர் வக்ரகதியில் திரும்பி நவம்பர் 4 வரை சஞ்சரிக்க போகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவான் 4இலிருந்து 3ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நிச்சயம் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் விலகும். ஏனென்றால் அதிக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நகருகிறாருங்க வக்ர பயிற்சி காலகட்டத்தில். இதன் காரணமாக தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சனி பகவான் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது பல வகையில நல்ல மாற்றங்களை, உற்சாகத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் சீராகும். எதிர்பாராத வகையில தாமாகவே நடக்க போகும் நல்லவையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல மிக முக்கியமானதாக உற்சாகம் எந்த பணியாக இருந்தாலும் அதிகரிக்கும். ஆர்வம் இல்லாமல் இருந்து வந்த செயல்பாடுகள்ல நல்ல ஆர்வம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக சொத்துக்கள் வாங்குவது, வீடு, இடம் வாங்குவது போன்ற யோகங்களும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. எனவே அது போன்ற விஷயங்கள்ல கவனம் கூடுதலாக செலுத்துவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் புதிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பமும் சனி வக்ரம் பெறுவதால் கிடைக்க இருக்குங்க. அது மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் மிக வலுவாக கிடைக்கும். தாமாக நடக்க போகும் நல்லவையாகவும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்த நியாயமற்ற போட்டிகள் விலகி உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது.
எனவே இந்த தருணத்துல எதிர்பாராத பல நல்ல அதிரடியான மாற்றங்களை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவான் ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாய் சனியை சமகிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக சனி இருந்தாலும் கூட நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு வக்ரம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது வக்ரம் பெற்ற சனியின் பார்வை மிகவும் வலுவாக ஜென்மம் 6, 10 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. ஜென்ம ராசியை சனி பார்ப்பதால் பல்வேறு வகையான மன குழப்பங்கள், கவலைகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை சனி பார்க்கிறாருங்க. சனி அதிக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை அவர் பார்ப்பதால் நிச்சயமாக கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் அடியோடு விலகுவதற்கான சூழல் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விலகக்கூடிய நல்ல பல நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள்ல சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை வாரி வழங்குகிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தையும் சப்தம பார்வையால் பார்ப்பதால் இந்த தருணத்துல எதிர்பாராத வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சியும் லாபம் நிறைந்து வருவதற்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் பல்வேறு வகையான தடைகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது இல்லத்திலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் விலகி உங்களுக்கு ஆதரவாக இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதும் அமையும். திருப்திகரமான வருமானம் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உஷ்ண உபாதைகள் அனைத்தும் நீங்கும். உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல பல மாறுதல்களை சிறப்பாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இனிமையான மகிழ்ச்சியான செய்திகள் பலவற்றில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் விலகுவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபிட்சம் என்பது வீட்டில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பாராத இன்ப செய்திகளும் தாமாகவே அமைவதற்கான சூழல் உண்டு. உத்தியோக ரீதியாக நீடித்து வந்த கடுமையான உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் சீராகும். உத்தியோகத்தில் இல்லாத பற்று இதுவரை இல்லாத அளவிற்கு மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த பணிகளை உற்சாகமாக மேற்கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் தொழில்துறைக்கு சனி பகவான் மிகவும் சாதகமாக வலம் வருகிறார். லாபம் உயரும், நிதி நிறுவனங்களின் ஆதரவும் கனகச்சிதமாக கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்கள் மற்றும் புதிதாக கிளைகள் ஆரம்பித்தல் என பல பணிகள் அனுகூலமாக அமையும். சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட பல அற்புதமான அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக செய்வதற்கான சூழல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய துறையிலும் முதலீடு மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி ரெட்டிப்பான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த விஷயங்களை கூட கை நழுவ விடாமல் தக்க வைத்துக் கொள்வதற்கான சூழல் மிகவும் வலுவாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். கலைத்துறைக்கு சனியின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் கலைத்துறையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சிறப்பான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன், சனி, செவ்வாய் உட்பட பல கிரக நிலைகளும் ராகுவும் சற்று சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அரசியல் ரீதியான நெருக்கடிகள் விலகும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாறுதலும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சியும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியும் சாதகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சனி பல்வேறு வகையான நன்மைகளையும் நிறைவையும் இந்த தருணத்தில் கொடுக்க போகிறாருங்க. பெண்மணிகளுக்கு மன நிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான மாறுதல்களை தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது ஒரு அரிய வரப்பிரசாதமாக வக்ரசனியின் ருத்ர தாண்டவம் பெண்மணிகளுக்கு அமைகிறது. எனவே பெண்மணிகளுக்கு கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் கைகூடும். வருமானம் உயரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் பல்வேறு வகையான தடைகள் விலகி சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.